எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறை எல்லாம் எப்படி அமை அமைஞ்சிருக்குன்னா, நேத்து நாம பார்த்தோம். அடிமை அடிமையிலிருந்து ஆஹ் சங்கிலி உள்ள அடிமையிலிருந்து சங்கிலி இல்லாத அடிமை வாழ்க்கை தான் நம்ம இன்னி வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுல இருந்து விலகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நாம இப்ப பார்ப்போம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னா, நம்ம இந்தியால புத்தருடைய வாழ்க்கை முறை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்ட்டு அவரு வந்து வெளியே போயிட்டு ஆறு வருடங்கள் கடோர தவம், பல ஒரு நூ ஒரு நூறுக்கு மேல குருமார்கள் கிட்ட அவர் நிறைய விஷயம் கத்துக்கிறாரு. பட் இவன் தான் அங்கெல்லாமும் அவருக்கு வந்து திருப்தி அடையல. அவராவே வந்துட்டு கடைசியில வந்து அவர் சூசைட் கூட பண்ணிக்கிறாரு. சூசைட் பண்ணிக்கணும்னு ஆஹ் ஒரு நதியில இறங்கிடுறாரு. அவர் வந்து ஆஹ் கரைக்கு அடிச்சு வரப்படுறாரு. அதுக்கப்புறமா அவரு ஒரு போதி மரத்து கீழே உக்காந்துட்டு அவர் வந்து தன்னை அறையா அறியாம தனக்குள்ள செல்றாரு. இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில ஆறு வருடங்கள் என்ன பண்ணாரு, வேற ஒருத்தர் சொன்னதை வந்து அவர் ஃபாலோ பண்ணாரு. இப்போ ஒரு மிராக்கிள் நடந்திருக்க ஒரு வாழ்க்கையில, அதாவது அவரு அவருக்குள்ள அவரு போயிட்டாரு. சோ அவரு அவருடைய மூச்சு, அதாவது அவருடைய ஆன்ம நிலையை அவர் கவனிக்க கவனிக்க என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்கா அவர் மைண்ட் ஜீரோ ஆகுது. அதாவது வெளி உலகத்தோட ஆற்றல் உள்ள மைண்டு தான் அங்க ஜீரோ ஆகுது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்மளுடைய Thoughts வந்து ஜீரோ ஆகணும் அப்படின்னா அது என்ன Thoughts அப்படின்னா, இந்த வெளி உலகத்தோட இதை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த எக்ஸ்டர்னல் என்டிட்டிஸோ இல்லைன்னா அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்த ப்ராப்ளம்ஸோ இது எல்லாமே ஜீரோ ஆகுது. ஸோ அப்போ ஒரு ஆன்மாக்குள்ள போறாரு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு ஆஹ் ஒவ்வொரு சமயத்துல அவருடைய பல ஜென்மங்கள் பார்த்துக்கிறாரு. இந்த ஜென்மம் ஏன் வந்தது, இந்த ஜென்மம் ஏன் வந்தது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவர் வந்து இந்த தியானம் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்றதால இந்த தியானத்தை எல்லாருக்கும் வந்து டீச் பண்ணாரு. அது வரைக்கும் இந்த உலகம் எப்படி இருந்ததுன்னா, ஆஹ் இந்த பிரீஸ்ட் மக்கள்லாம் வந்து ரொம்ப அராஜகமா மக்களை வந்து அடிமைப்படுத்தி துன்புறுத்தி, பெண்களை முக்கியமா வந்து ரொம்ப துன்புறுத்தி ஆஹ் ரொம்ப கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கதான் வந்து கடவுளே அப்படின்ற மாதிரி, அதாவது பேருக்கு ஒரு கோயில் இருக்கும், பட் ஆனா இவங்கதான் வந்து அதுல வந்து நான் சொன்னபடிதான், நான் தான் ஆஹ் அந்த கடவுள் கூட டைரக்டா பேச முடியும், உங்களால முடியாது அப்படின்ட்டு இவங்க வந்து நிறைய டேக்ஸ் அதெல்லாம் வந்து இவங்க வாங்கிட்டு இருந்தாங்க மக்கள் கிட்ட இருந்து. சோ அது எல்லாமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு, அது எல்லாமே மூட நம்பிக்கை தான் இல்லையா, நம்ம patriji அவர்களும் சொல்லிட்டாரு. சோ ஆஹ் நம்மளுக்குள்ள இருக்கிற ஆன்மா அடையணும் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். அத வந்து புத்தர் வந்து சுய சிந்தனையோட, இங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, அவர் ஆறு வருடம் யாரு சொன்னாலுமே அவருக்கு வந்து என்லைட்மெண்ட் ஆகல. தனக்குள்ள தான் செல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு என்லைட்மெண்ட் ஆகுது. ஸோ அப்போ நிறைய விஷயம் அவருக்கு புரிய வருது. அதாவது இந்த எக்ஸ்டர்னல் வெளியே இருக்கிற விஷயங்கள்லாம் மாயை அப்படின்னு சொல்றாங்க, இது எல்லாமே மாயை தான். ஸோ இப்ப இந்த நேத்த பார்த்தோம் நம்ம அந்த பண புழக்கம் வந்து எப்படி வந்தது, அது உண்மையிலேயே வந்து உண்மை கிடையாது, அது ஒரு மாயா பிரபஞ்சம். நீங்க அதுல அந்த அந்த சைக்கிள்ல சிக்கிக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர முடியாது. ஸோ புத்தர் வந்து எவ்வளவு இன்டெலிஜென்டான ஒரு சோலை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு ராஜா ராஜா பதவி, அதாவது அப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த ராஜாவே வந்து ஒரு குருவோட அடிமைதான். அவங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே செய்யணும். இவங்களுக்கு என்னதான் நிறைய சுகபோகங்கள் இருந்தாலுமே இவங்க வந்து சுயமா எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. ஸோ ரொம்ப ஒரு அவருக்கு வந்து ஏதோ ஒரு சந்தேகமா இருந்தது அந்த அந்த ஒரு விஷயத்துல. ஸோ அதனாலயே அதை விட்டு விடுறது அவருக்கு அவ்வளவு சுலபமும் கிடையாது. பட் ஆனா அவர் வந்து ரொம்ப டேர் பண்ணி ரொம்ப தைரியமா அது அதை வந்து வேண்டாம், அதுவும் ஒரு மாயை தான் அப்படின்னு அந்த சின்ன வயசுலயே அவர் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வராரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த ஆனாபானாசதி தியானம் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா நம்மளுக்கு புத்தர் கொடுத்ததுதான். புத்தர் வந்து யாரையும் வந்து வர்ஷிப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் ஆன்மாவை ஆனாபானாசதி மட்டும்தான் பண்ணுங்க, உங்களுடைய ஆன்ம நிலையை அடையுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அது வந்து அவங்க யாருமே வந்து ஃபாலோ பண்ணல. ஈவன் புத்திசம்லயே வந்து தியானம் அப்படின்றது ரொம்ப கம்மி டைம்ல தான் பண்றாங்க. அவங்கள விட நம்ம தான் இன்னும் அதிகமா சாதனை பண்றோம் ஆக்சுவலா சொல்ல போனா. சோ அப்போ வெறும் ஆனாபானாசதி மட்டும் போதுமானா இல்ல, நம்ம வந்து நிறைய விஷயங்கள், அதாவது மனிதன்னா யாரு, நம்ம வந்து எப்படி சாப்பிடணும், அவரு அஷ்டாங்க மார்க்கம் கொடுத்துருக்காரு இல்லையா, ஆஹ் சரியான வேலை பார்க்கணும், சரியான ஆஹ் உணவு சாப்பிடணும், அந்த மாதிரி எல்லாமே, அதாவது ஒவ்வொரு விஷயமும் துல்லியமா ஆராய்வதற்காக புத்தர் வந்து பல யூனிவர்சிட்டிஸ அந்த மாதிரி வந்து வச்சிருக்காரு. பிரமிட் தியானம் பண்ணலனாலும் ஒரு சாதாரணமான ஒரு தியான முறை அப்படின்றது ஜென்ரலாவே நம்மளுக்கு தமிழ்நாட்டுல நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த தியானம் அப்படின்றது என்னன்னா, இந்த மாயை, அதாவது இது எல்லாமே மாயை தான் இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு, ஒருத்தர் வந்து இந்த இமேஜஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களுக்கு வந்து துன்புறுத்தல் வர்ற மாதிரி, கஷ்டங்கள் வர்ற மாதிரி, ஈவன் இந்த காலரா, இந்த மாதிரி பெரிய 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 இந்த கொரோனா வைரஸ், இது எல்லாமே வந்து அவங்க கிரியேட் பண்ற இமேஜஸ் தான். அதாவது மக்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க வந்து துன்புறுத்தணும், அதனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொரோனா வைரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுல வந்து எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ்ல எவ்வளோ, அதாவது மக்கள்கிட்ட பணம் எல்லாம் வந்து அவங்களுக்கு போய் சேருது இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி வந்து மக்களை வந்து துன்புறுத்தி அவங்கள வந்து ஆன்மீகமா வளர விடாம செஞ்சாலே, ஸோ அதனாலேயே அவங்க ஜெயிச்சுட்டே வராங்க. நம்ம வந்து எப்பயுமே தோத்துட்டே வரோம். பட் ஆனா இப்ப வந்து நம்ம நிறைய பேர் ஆயிட்டோம் இப்போ தியானம் பண்றவங்க. ஸோ நம்ம எல்லாருமே தியானம் பண்றதால நம்மளுடைய சக்தி அதிகப்படுத்தி இருக்கு. இந்த உலகம் எப்படி இருக்கு, நம்மளுடைய Thoughts எப்படி இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்றதும், அதாவது அந்த டிவைன் திங்கிங் எப்படி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா உங்க தாட்ஸுக்கு நிறைய பவர் இருக்கு. அது ரொம்ப சிம்பிளா, அதாவது என்ன சொல்றது, ஆஹ் உங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் வச்சுக்கோங்களேன், நீங்க தியானம் பண்ணி தாட் ரிலீஸ் பண்றது ஒரு குழந்தை மாதிரி எனக்கு வந்து சாக்லேட் வேணும்னு நினைப்பீங்களா? அது ரொம்ப சில்லியா இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து தியானத்துல ரொம்ப சின்ன சின்ன விஷயமா Thoughts வைக்கிறோம், பெரிய விஷயமா நம்ம வைக்கிறது கிடையாது. பிளஸ் அது வந்து இந்த உலகத்துக்கு உண்மையிலேயே உபயோககரமா நம்ம வந்து Thoughts வந்து வைக்கிறது கிடையாது. ஸோ அதுதான் இங்க நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய தாட்ஸை வந்து மாத்திக்கணும். ஸோ நீங்க வந்து எனக்கு பெரிய வீடு வேணும் அப்படின்னு தாட் வச்சா கடவுள் வந்து சிரிப்பாரு. ஏமா அழகான இந்த பூமியே வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு, நீ வந்து ஆஹ் எனர்ஜியே இல்லாம ஒரு வீடை கேக்குறியே, ஆஹ் நீ வந்து இயற்கையோட ஒன்றிணைஞ்சு எப்ப வாழ போற அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டே இருப்பாரு. அதுவே நீங்க இயற்கையோட சேர்த்து உங்க வீடு வந்து ஆஹ் கேட்டீங்கன்னா ஓகே அப்படின்னு அவர் உங்களுக்கு கிஃப்டா கொடுப்பாரு. ஸோ அவருடைய கிரியேஷன் இல்லையா, பாவம் அவருடைய கிரியேஷன் இது. ஸோ அதுக்கு ஒரு வேல்யூ நம்ம கொடுக்கணும் இல்லையா? இங்க நம்ம என்னதான் இந்த மாயை, இந்த வெளி உலக மாயையில நம்ம இருந்தாலுமே அவர் அவருடைய கிரியேஷனுக்கு ஏத்த மாதிரி தான், அவருடைய பிளானிங்க்கு ஏத்த மாதிரி தான் நம்ம போக முடியும். அப்பதான் உங்களுக்கு உண்மையிலேயே சக்சஸ்ஃபுல்லா ஆகும். இதுதான் பிரச்சனையே. நம்ம எல்லாமே வந்து பௌத்திகமா கடவுளுக்கு தூரமா கடவுள்கிட்டயே போய் கேட்கிறோம், அதான் ப்ராப்ளம். அதனால நிறைய பேருடைய Thoughts வந்து ரொம்ப எல்லாம் மேனிஃபெஸ்டே ஆறதே கிடையாது. ஸோ நீங்க வந்து நாம நேத்து முன்னா நேத்து தியானம் பண்ணோம், இயற்கையிலேயே உட்காந்து தியானம் பண்ற மாதிரி ஜஸ்ட் உங்க மைண்ட் லெவல்ல தான் நீங்க பண்ணீங்க.
ஆனா எவ்வளோ ரெஃப்ரெஷிங்கா இருக்கு பாத்தீங்களா? அதுவே உண்மையிலேயே நீங்க இயற்கையிலேயே போயிட்டு இந்த பாடியும் பிசிக்கல் பாடியும், அதாவது ஆஸ்ட்ரலா நாம பண்ணோம், பிசிக்கல் பாடியில பண்ணா இன்னமும் வந்து அது அந்த இந்த பாடிக்கு இன்னமும் பெனிஃபிட் இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஆஹ் அப்புறம் நான் தியானம் பண்றேன், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கல அப்படின்னு சொன்னா அது யாருடைய தப்போ நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரிதான் வந்து புத்தர் என்ன பண்ணியிருக்காரு, பல லட்சம் புக்ஸை வந்து அவர் பிரிண்ட் பண்ணி எல்லாரையும் படிக்க சொல்லி அந்த ஞானத்தை வழங்கி இருக்காரு. பட் அதையும் வந்து எரிச்சிட்டாங்க. அதனால இப்போ புழக்கத்துல இருக்கிறது வந்து ரொம்ப மினிமலான விஷயங்கள் தான். பட் ஆனா அந்த புக்ஸ் தான் அப்படின்னு நீங்க நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த எல்லா நாலேஜுமே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நம்மளுடைய டிஎன்ஏல எல்லாமே இருக்கு. நீங்க வெறும் நீங்க தியானத்துல உட்காரும் போது உங்களுடைய இந்த அமாயை, இந்த வெளி உலகத்துல இருக்கிற அந்த தாட்ஸை தான் நம்ம வந்து ஜீரோ மைண்ட் ஆகுறோம். அதுக்கப்புறம் நம்ம இன்டர்னலா போகும்போது ஒவ்வொரு ஞானமா நம்மளுக்கு வந்து ஓப்பன் அப் ஆயிட்டே இருக்கும். இப்போ நீங்க வந்து கவனிச்சு பாருங்க, நீங்க ஆஹ் இன்னைக்கு தியானம் பண்றீங்க, சடனா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியுது. அதை வந்து நீங்க வேற யார்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து சிரிப்பாங்க, என்னடா இவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் சந்தேகம் வருது அப்படின்னு. சோ அதனால வந்து நீங்க வந்து இந்த மாதிரி சத்சங்கம்ல நீங்க கேள்விகள் கேட்கணும் மாஸ்டர்ஸ். அப்ப கேட்டாதான் நம்மளுக்கு வந்து ஆஹ் அது எல்லாமே வந்து கரெக்டா நம்மளுக்கு வந்து அந்த சந்தேகங்கள் போகணும். அவங்க சந்தேகங்கள் போக போக தான் அவங்க நம்பிக்கை வளரும். அப்புறம் அந்த தியானத்துக்கு மேல ஈடுபாடும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ அந்த மைண்ட் லெவல்ல இருக்கிற Thoughts வந்து அது அதுக்கும் நீங்க சக்தி கொடுக்கலாம். பட் அது கொடுத்தா என்ன யூஸ் சொல்லுங்க? அதை விட்டுட்டு நம்ம ஆன்மாக்குள்ள போயிட்டு அது வந்து என்ன விரும்புது, அது வந்து என்ன ஆஹ் கேக்குது, அதுக்கு என்ன வேணும்? ஏன்னா அதுதான் வந்து இரம் இறை பொருள் இல்லையா? அந்த இறை பொருளுக்கு என்ன வேணும் நம்ம யாராவது கேக்குறோமா? ஸோ அதை கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம லைஃப வந்து அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருப்போம். நம்ம வந்து குழந்தைய சும்மா சும்மா தூக்கி வைக்க கூடாது, இதெல்லாமும் சொல்லி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதெல்லாமும் ராங்கான அப்ரோச். ஏன்னா குழந்தைய எவ்வளவு தூக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கும் குழந்தைக்கும் பாண்டிங் நல்லா இருக்கும். அட்டாச்மெண்ட் கிடையாது, பாண்டிங். ஸோ அதுவும் பண்ண விட மாட்டாங்க. வீட்டுல பெரியவங்க இருந்தா குழ குழந்தைய வந்து தூக்க கூட விட மாட்டாங்க. ஆக்சுவலா நீங்க வந்து ரெண்டரை வயசுலயே நர்சரிக்குள்ள போட்டுடுறீங்க, அவன் வந்து நல்லா ஜாலியா விளையாடணும். அவங்க போயிட்டு வந்து ஒரு குறுகிய இடத்துல சில பேரோட அவன் விளையாடுறான் அவன் முடிஞ்ச அளவுக்கு.
ஏபிசிடி எல்லாம் கூட கத்து கொடுக்குறாங்க ரெண்டரை வயசுலயே. ஸோ அப்பல இருந்து அவங்க எழுத எழுதணும் இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் வளர்றான், வளர்ந்துட்டு காலேஜுக்கு போறான். அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறானோ எம்பிபிஎஸ் படிக்கிறானோ அது அவனுடைய இஷ்டமா இருக்கிறது கிடையாது. அதுவும் பேரண்ட்ஸோடைய இஷ்டமா தான் இருக்கு. அதுவும் பிளஸ் கேம்பஸ்லயே ஜாப் வேணும். அதுக்கப்புறம் வந்து ஜாப் பண்றான். டாக்டரா இருந்தா டாக்டரும் ஒரு ஜாப் தான். ம் இன்ஜினியர் இருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சம் பரவாயில்ல. டாக்டர்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அதுக்கப்புறம் அவனுக்கும் கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் ஸோ ரிட்டையர் ஆகிற வரைக்கும் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்க பசங்களுக்கு குழந்தைங்க பிறக்குது. அந்த குழந்தைங்க பாத்துக்கிறதுக்காக இவங்க எங்கேயுமே போறது கிடையாது. இந்த மாதிரி ஹைதராபாத்ல நிறைய பேர் இருக்காங்க. இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கே அம்மா அப்பா இல்ல மாமியார் மாமனார் யாரு ஹெல்த்தியா இருக்காங்களோ அவங்க வீட்டுல இருப்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு சர்க்கிள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்து தியானம் பண்றவங்க வந்து கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம் பெட்டர். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்களுடைய இன்னருக்குள்ள போறாங்க. அந்த வெளி உலக Thoughts அதெல்லாம் அடங்குறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க தியானத்துல இருந்து வெளியே வந்துடுவாங்க. இந்த தியானிகளுடைய லைஃப் வந்து கொஞ்சம் பெட்டர், அவ்வளவுதான். இவங்களும் வந்து இதே மாயையை தான் சேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம Thoughts எது எங்க அப்ளை பண்ணணும்? இப்படிதான் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து ஒரு ஓட்டத்திலேயே இருக்கு. அந்த ஓட்டம் அடங்குற டைம் வரும்போது நீங்க இருக்க மாட்டீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம சின்ன வயசுல இருந்தே மாத்த தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து நம்மளால வந்து ஒரு உண்மையான ஸ்பிரிச்சுவல் லைஃப வாழ முடியும். அதாவது இதுல வந்து இது நார்மல் லைஃப். இதுல ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா சினிமா ஆக்டராவோ இல்ல பொலிட்டிஷியனாவோ ஏதாவது ஒரு என்டர்டெய்னரா ஒரு கிட்டாரிஸ்டோ அந்த மாதிரி ஆயிட்டு இல்ல ஒரு பெரிய பிசினஸ் மேனோ இன்னமும் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறவங்க வந்து உண்மையிலேயே நிம்மதியா இருக்காங்களான்னா அவங்க வாழ்க்கையிலயும் நீங்க போய் பாருங்க, அவ்வளவு நிம்மதியால ஆஹ் இருக்காது. அவங்களுக்கும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இதுக்குன்னு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. என்னன்னா, மனிதனா பிறந்துட்டா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதாமா செய்யணும். அப்படியா? அப்புறம் கர்மா இருக்கு இல்லையா, அந்த கர்மா போற வரைக்கும் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும்.
அப்படியா? அப்படியும் கிடையாது, அப்படி இல்லை, ஒண்ணுமே கிடையாது மாஸ்டர்ஸ். கர்மா வந்து தியானம் பண்ணும் போதே தியானாக்னி தக்ததாம் கர்மானாம் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணரே சொல்லிட்டாரு இல்லையா? அப்ப நாம ஏன் நம்புறது இல்லை அதெல்லாம்? சோ தியானம் பண்ணும் போதே உங்களுடைய கர்மா எல்லாம் போயிடுது மாஸ்டர். எஸ்பெஷலி சித்தரங்கள்லாம் மக்களுக்கு எவ்வளோ உதவி செய்யறாங்க பாருங்க. அவங்க வந்து கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க, பட் ஆனா நம்மளுக்கு வந்து ஹெல்பிங்காவும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களால வந்து ஆஹ் நம்ம பூமி வந்து பாதுகாக்கப்படுது. அந்த மாதிரி இன்விசிபிளா இருக்கிற மாஸ்டர்ஸ் நிறைய பேர் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா நீங்க போயிட்டு பௌதிகமான கோரிக்கைகளை வச்சீங்கன்னா அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அது வந்து நெகட்டிவ் அப்படின்ட்டு. பாசிட்டிவான கோரிக்கைகளை நாம வைக்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா, உங்க சுத்தி இருக்கிற வாழ்க்கை சூப்பரா இருக்கணும் அப்படின்னா உங்களோட மைண்ட் லெவல்லையும் அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கணும். பட் யார் ஒருத்தவங்க அட்லீஸ்ட் மைண்ட் லெவல்ல இந்த பூமி முழுக்க ஆஹ் இயற்கையோட ரொம்ப நிறையுது, இந்த இந்த பொல்யூஷன் எதுவுமே இல்லை, இயற்கையோட நம்ம சார்ந்து வாழறோம் அப்படின்னு அட்லீஸ்ட் நம்ம மைண்ட் லெவல்ல யார் ஒருத்தர் கிரியேட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இறைவனுடைய அருள் முழுவதுமா இருக்கு. ஸோ உங்க Thoughts ஒர்க் ஆகணும் அப்படின்னா இயற்கையோட ஒன்றி இணைஞ்ச இடங்கள் நிறைய இருக்கு. மரங்கள் ஒரு ஆண்டனா மாதிரி ஒர்க் பண்ணி ஸ்டார் வேர்ல்ட்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அங்க உங்களுக்கு திங்கிங்கே இருக்காது ஆக்சுவலா. அப்படி நீங்க அங்க உட்கார்ந்தும் நீங்க திங்கிங்கே பண்ணீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு இயற்கையான பிரதேசத்துல முழுசா நீங்க இருக்க முடியும் அப்படின்றத நீங்க வந்து பிளான் பண்ணலாம். உங்களுடைய தாட் ப்ராசஸ அப்படி நீங்க டைவர்ட் பண்ணீங்கன்னா உங்களோட டிவைன் எனர்ஜி, உங்களோட Meditation எனர்ஜி எல்லாமே வந்து சரியான விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங் நீங்க வந்து உங்களோட தாட்ஸை மேனிஃபெஸ்ட் பண்ற சக்தி நீங்க யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களை வேற யாராவது அவங்களுடைய Thoughts வழியா உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே அவங்கவுங்க தாட்ஸ்ல அவங்கவுங்க வாழ்ந்துகிட்டே எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமா நம்ம வந்து வாழலாம். அது வந்து ஒரு டிவைன் எனர்ஜியை நம்மளுக்கு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர்.